போங்கம்மா.
ஏய் கண்ணா இருடா, பெரியவங்கெல்லாம் போட்டுக்கட்டும், அதுக்கப்புறம்
ஃபர்ஸ்ட் என் செல்ல பொண்டாட்டிக்கு நான் தான் போடுவேன்.
இது ஓவரா இருக்குடா.
நீ போடு.
அவ கிடக்குறாடா, நீ போடுறா என் செல்ல புருஷா.
ஆமாம் புஷ்பா, மாப்பிள்ளையே போடட்டும்.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ.
கண்ணை போட்டதுக்கப்புறம் ஸ்வேதா நீ போடு. ம் சரிங்க ஆண்டி.
தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரிராரோ ஆராரோ.
<laughs> ஒரு வழியா வளகாப்பு முடிஞ்சிருச்சு என் செல்ல பொண்டாட்டிக்கு. அடுத்தது என் மகன் என் கைக்கு வர்றதுதான் பாக்கி.
டே புருஷா, நான் குழந்தை பெற்றுக்கும் போது நீ என் கூட தான் இருக்கணும். வெளியில் போகணும்னு சொன்னால் கூட நீ போகக்கூடாது.
<laughs> சரிடி, கண்டிப்பா.
அப்புறம் ஒரு விஷயம்,
என்னது?
நம்ம குழந்தைக்கு ஒரு பேர் சூஸ் பண்ணியிருக்கேன்.
அப்படியா? என்ன பேரு?
கனி. நல்லா இருக்கா? நமக்கு பொண்ணு பிறந்தாலும் சரி, பையன் பிறந்தாலும் சரி, கனின்னு தான் பேர் வைக்கணும். ஏன்னா இந்த கனியில் நம்ம ரெண்டு பேர் பேரும் சேர்ந்துருக்கு.
அப்படியா? எப்படி?
கனியில் கா ஃபார் கண்ணு, நீ ஃபார் நிவ்யா, காணி கனி.
<laughs> ஆமால, நீ வேற லெவல் பொண்டாட்டி. செம்ம பேரு. கண்டிப்பா இந்த பேரு வச்சிருவோம். என்னடா?
<laughs> எனக்கு தெரியும் என் புருஷன் நான் என்ன சொன்னாலும் நோ சொல்ல மாட்டான்னு. தேங்க்யூடா செல்ல புருஷா. அப்புறம் I love யூடா என் செல்ல புருஷா.
I love you Todi my பொண்டாட்டி. <laughs> ஸ்வேதா வர, நான் போறேன். நம்ம இப்படி நின்றுட்டு இருந்தோம்னா பயங்கரமா கலாய்ப்பா. கொஞ்ச நேரம் கூட உன் பொண்டாட்டி பிரிஞ்சிருக்க மாட்டியாடான்னு என்னை பிடிச்சி கிண்டல் பண்ணுவா. சரி, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்றேன். நீ அவ கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு நீயும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணு, சரியா?
ம் சரிடா.
என்ன மேடம் ரொம்ப டீப்பாக பேசிகிட்டு இருந்த மாதிரி இருந்தது, நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஆமாம், இதில் என்ன சந்தேகம்? தெரியுதுல, நாங்கள் தான் பேசிகிட்ருக்கோன்னு. அப்புறம் எதுக்குடி வந்த?
அடிப்பாவி, பேச்சு கூட இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவேன்னு பார்த்தா இப்படி பச்சையா ஆமான்னு சொல்கிற. அதுவும் என்னை ஏன் வந்து என்ன கேட்குற? நீ எல்லாம் ஒரு தோழியா?
ஒரு புருஷன் பொண்டாட்டிங்க டீப்பாக பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியுது, இடையில நீ வந்துட்டு என்னைய தோழியான்னு கேட்குறியா? நீ எல்லாம் ஒரு தோழியா?
ஸ்வேதா, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
<laughs> என்னடி கோச்சிக்கிட்டியா? சும்மா உன்னை கலாய்ச்சேன்.
நான் கோச்சுக்குவேனா என் அன்பான நிவ்யா கிட்ட? இன்னும் 2 வாரத்தில் வெளியில் வந்துடுவாங்க. அப்புறம் எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். நார்மல் டெலிவரியில் நல்லபடியாக குழந்தைய பெற்று எடுத்துகிட்டு வரணும், எங்களுக்கு அதுதான் ஆசை.
ஸ்வேதா, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடி. நேற்று வேற ஒரு படம் பார்த்தேன்னு உன்கிட்ட சொன்னேன்ல, அதுலேருந்து ரொம்ப நர்வஸாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது.
சீ போடி பைத்தியம், நான்லாம் நார்மல் டெலிவரி தான், நான் நல்லா தானே இருக்கேன், அப்புறம் எதுக்கு பயப்படுற? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஒரு 5 நிமிஷம் பெயினாக இருக்கும், அதுக்கப்புறம் குழந்தை வெளியில் வந்ததுக்கப்புறம் நார்மல் ஆயிரும். சரியா? நீ இதுக்கெல்லாம் நினச்சி பயப்படாத.
வேற ஒன்றும் ஆகாதுல்ல எனக்கு?
கண்டிப்பாக ஒன்றும் ஆகாதுடி. ஏன்டி?
எனக்கு எதனா ஒன்றுனா என் புருஷன் சத்தியமாக தாங்கிக்க மாட்டான்டி. அவனுக்காகவாது எனக்கு எதுவும் ஆகக்கூடாது. அது நினச்சாதான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது.
உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ நல்லபடியாக குழந்தை பெற்று எடுத்துகிட்டு வருவ. நீங்கள் 3 பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க பாரு.
Thanks D.
சரி, சாரா தூங்கிட்டு இருக்கா, நான் வரேன். அவளையும் கூட்டிகிட்டு வரலன்னா அவள் நல்லா தூங்கிட்டு இருந்தா. அதான் அவங்க அப்பா நீ போயிட்டு வா நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னார். சரின்ட்டு நானும் வந்துட்டேன். 1.5 வயசு ஆகுது, இருந்தாலும் அம்மா அம்மான்ட்டு தான் திரிவா. சரி, நான் எந்திரிக்கிறதுக்குள்ளே நான் போகிறேன், போய் சமைக்கணும். சரியா?
என்னது சமைக்க போறியா? அப்போ வளகாப்பு வீட்டு சாப்பாடு யார் சாப்பிட்றது? ஒழுங்கா சாராக்குட்டி எந்திரிச்சதும் வந்து சாப்பிடுங்க 3 பேரும், சரியா? சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, நீ வர்றதுக்குள்ளே ரெடி ஆயிரும், சரியா? ஒழுங்கா இங்கே வந்து சாப்பிட்ணும்.
ம் சரிடி.
சரி, கொஞ்ச நேரம் இரு, என் கூட பேச்சு துணைக்கு.
உன் பேச்சு துணைக்கு உங்கள் அண்ணி வந்துட்டாங்க, நான் கிளம்புறேன். சாரா குட்டி முழிச்சிருவா, நான் போகிறேன்.
ம் சரி.
என்னடா நிவ்யா, என் மருமக என்ன சொல்கிறா?
வெளியில் வந்தால் இனி அத்தை நல்லபடியாக பார்த்துக்குவாங்களான்னு கேட்குறா.
சொல்லலையா இந்த அத்தையை பற்றி?
ஓ, நல்லாவே சொல்லியிருக்கேனே. வெளியில் அகிலா அகிலான்னு ஒரு அத்தை இருக்காங்க, அவங்க பயங்கரமாக கோவப்படுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். அவங்க பார்க்க பூதம் மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ம் அப்படியா சொன்னேன்?
<laughs> இல்லை நீ சும்மா சொன்னேன்.
அதானே பார்த்தேன்.
ஆமாம், இனி அவ எங்க?
இனியா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தானா, அதான் உங்கள் அப்பா அவனை போப்பா பார்க்க கூட்டு போயிருக்காங்க.
ம். அண்ணி, பிரசவத்தப்ப ரொம்ப வலிச்சுதா உங்களுக்கு?
ஏன் கேட்குற நிவ்யா?
கேட்குறேன், சொல்லுங்க.
ரொம்பலாம் பெயினாக இருக்காது, குழந்தை வெளியில் வர வரைக்கும் தான், அதுக்கப்புறம் பெயின் இருக்காது.
நிஜமாவா அண்ணி?
ஆமாம் நிவ்யா, நீ பயப்படாதம்மா, ஒன்றும் ஆகாது. நல்லபடியாக சுகப்பிரசவத்தில் குழந்தைய பெற்றெடுப்பேன். சரி வா, 9 வகை சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கோம், வந்து சாப்பிடு. சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு.
ம்.
நிவ்யா, உங்கள் வீட்டில் வளகாப்புக்கு செஞ்ச சாப்பாடு எல்லாமே சூப்பர். ஓ, வளகாப்பு போட்டோன்னே அம்மா வீட்டுக்கு போகணுங்கிறதுக்காக நீ இங்கே இருக்கியா?
ம் ஆமாடி, ஃபார்மாலிட்டிக்காக. அதெல்லாம் இருக்கட்டும், எங்கள் சரவண மாமா உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா?
ம் அதெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிறாரே.
சீக்கிரமாக நீயும் குட் நியூஸ் சொல்லணும், சரியா?
<laughs> சொல்லிட்டா போச்சு. நிவ்யாமா, குடிக்க ஜூஸ் ஏதாவது எடுத்து வரட்டுமா?
என்னம்மா நீங்கள், நான் இப்போ தானே சாப்பிட்டேன். ஜூஸ்லாம் கொஞ்சம் நேரம் கழித்து குடிக்கிறேன். ஆல்ரெடி எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது. நானே அதனால தான் உட்கார முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்கேன். இவங்க இன்னும் ஜூஸ் வேறு கொடுக்குறாங்களாம்.
அப்போவா அம்மாவுக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணு, சரியாக போயிடும்.
அட போங்கம்மா, உட்காரவே முடியலன்னு சொல்லிட்டு இருக்கேன், வேலை பார்க்கணும்னு சொல்கிறீங்க, போங்க.
ஆண்டி வாங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா மைத்திலி, நாங்கள் பார்த்துக்குறோம். இதில் என்ன இருக்கு ஆண்டி, நம்ம வீட்டு வேலை தானே, வாங்க போவோம். ம் சரிம்மா வா.
இந்த அம்மா இருக்காங்களே, நல்லா சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது. இப்போ உட்கார கூட முடியல. இதில் வேற நான் ஜூஸ் குடிக்கணுமா? என்ன ஹரிதம்மா இவ்வளோ சோகமாக இருக்க, என்னாச்சு?
அக்கா என்னோட கிளாஸ் ஒர்க் நோட்டு காணோம்க்கா. நானும் வீடு ஃபுல்லாக தேடிட்டேன், எங்கேயும் காணோம். நானும் 2 நாளாக தேடிட்டு இருக்கேன், எங்கேயும் காணோம். அம்மா கிட்ட சொன்னா அடிப்பாங்கக்கா. ப்ளீஸ்க்கா எனக்கு கொஞ்சம் தேடி தரியா?
சரி சரி பயப்படாத. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டியா?
எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், இந்த ரூமை தவிர. நான் நினைக்கிறேன் அந்த மேல அடுக்கி வச்சிருக்க புக்கோட தான் இருக்கும்னு. ஏன்னா அம்மா அன்னைக்கு எல்லா நோட்டையும் மேலே தான் தூக்கி வச்சாங்க. அப்போ என் கிளாஸ் ஒர்க்கையும் சேர்த்து வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ப்ளீஸ்க்கா எனக்கு எடுத்து கொடுக்கா.
மேலையா?
ஆமாக்கா ப்ளீஸ்க்கா எடுத்து கொடுக்கா. 2 நாளா என்னை டீச்சர் அடிச்சுட்டே இருக்காங்க. ப்ளீஸ்க்கா எடுத்து கொடுக்கா.
இருடா பாப்பா, மனோ அண்ணா வந்துட்டோம், மனோ அண்ணா எடுக்க சொல்கிறேன்.
அக்கா மனோண்ணாவும் கண்ணு மாமாவும் வெளியில போயிருக்காங்கக்கா. ப்ளீஸ்க்கா எடுத்து கொடுக்கா. ஹோம்ஒர்க் பண்ணணும்க்கா. கிளாஸ் ஒர்க்ல தான் எல்லாத்தையும் எழுதியிருக்கேன், இல்லைன்னா அதுக்கும் சேர்த்து அடிப்பாங்கக்கா. ப்ளீஸ்க்கா.
சரிடி, வீட்டில் வேற யாரையாச்சும் கூட்டிட்டு வா. அக்கா எப்படி தனியாக எடுக்கிறது?
அக்கா பெரியம்மாவும் அம்மாவும் மைதிலி அக்காவும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பாடு செஞ்ச பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இருக்காங்க. அண்ணி இனி எனக்கு சாப்பாடு ஊட்டிட்டு இருக்காங்க. இப்போ யார் கூப்பிட்டாலும் வர மாட்டாங்க. ப்ளீஸ்க்கா நீ எடுத்து கொடுக்கா, நான் உன்னை பிடிச்சிக்கிறேன். ப்ளீஸ்க்கா எடுத்து கொடுக்கா.
எல்லாத்துலேயும் அடம் முடிச்சு சாதிச்சிரு ஹரிதா நீ.
சரிக்கா எடுத்து கொடுக்கா.
சரி எடுத்து தரேன், கத்தாத.
அக்கா பார்த்துட்டே நிக்காத, ஏறி எடு.
சரிடி.
அக்கா அண்ணா மேல இருக்குல அந்த ப்ளூ கலர் தான் எடு.
ம் சரி. ஏ அம்மா,
அக்கா
ஹரிதா, அம்மா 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 அம்மா, வலிக்குது, வாங்கம்மா, யாராச்சும் வாங்க. அம்மா, சித்தி, யாராச்சும் வாங்க, யாராச்சும் வாங்க, யாராச்சும் வாங்க, வலிக்குது. அம்மா வாங்க. எதுவும் ஆகாதில்ல புருஷா.
தம்பி
நிவியாக்கு ஒன்றும்
ஆகாதுடா தம்பி. அவ குழந்தை பெத்துட்டு ஆரோக்கியமா வெளியில வருவா பாரு.
கண்ணா, கண்ணா,
குழந்தை நல்லபடியா பிறந்துருச்சு. ஆனா அந்த பொண்ணு இறந்து போயிருச்சுடா. அதை பார்த்ததுல இருந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு புருஷா. எனக்கு எதுவும் ஆகாதுல்ல?
டேய் கண்ணா.
டேய் புருஷா, நான் உன் கூட நிறைய நாள் வாழணும்டா. ப்ளீஸ்டா, எனக்கு எதுவும் ஆகாதுல்ல? எனக்கு எதுவும் ஆகாதுல்ல?
கண்ணா, ஏய் இங்க பாருடா.
டேய் தம்பி, கூப்பிடுறது கேட்கலையாடா? ஏன்டா இப்படி உட்காந்துருக்க? அந்த பொண்ணுக்கு குழந்தை நல்லபடியா பிறந்துருச்சு. ஆனா அந்த பொண்ணு இறந்து போயிருச்சுடா. அதே மாதிரி நானும் பிரசவத்தன்னைக்கு இறந்துருவேனாடா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
இல்ல, உனக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன்டி. உனக்கு ஒன்றும் ஆகாது. என்னை விட்டு உன்னால போக முடியாது. நான் உன்னை விட மாட்டேன். உனக்கு ஒன்றும் ஆகாது பொண்டாட்டி, உனக்கு ஒன்றும் ஆகாது.
தம்பி, நிவ்யாக்கு ஒன்றும் ஆகாதுடா.
அம்மா பாத்தீங்களம்மா எவ்வளோ ரத்தம்னு பாத்தீங்களம்மா? எனக்கு ஒன்றும் ஆகாதுல்லம்மா. அம்மா, அவ சொன்னாம்மா எனக்கு ஏதோ ஆக போகுதுன்னு சொன்னாம்மா. எனக்கு பயமா இருக்குமா. அவளுக்கு ஒன்றும் ஆகாதுல்ல, அவளுக்கு ஒன்றும் ஆகாதுல்லம்மா.
டேய், நம்ம ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆகாதுடா. அவ வந்துருவா, அழுகாத.
நிறைய ரத்தம், நிறைய ரத்தம் போயிருச்சு. நான் என்ன பண்ணுவேன்? என் பொண்டாட்டியும் என் குழந்தையும் யாரு காப்பாத்துவா? எனக்கு பயமா இருக்கு. என் பிள்ளைக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது. ஒரு நேர மாசம் கர்ப்பிணிய சரியா பார்த்துக்க முடியாதவனா போயிட்டேன். நான் மட்டும் சரியா கவனிச்சிருந்தேன்னா அவளுக்கு இந்த நிலைமை வந்திருக்காது.
அழுகாதீங்க மாப்பிள்ள, அழுகாதீங்க. உங்க மேல எந்த தப்பும் இல்லை. நாங்க தான் அவளை சரியாவே கவனிக்கல. என் பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாது மாப்பிள்ள, நீங்க அழுகாதீங்க. அவ இப்ப பாருங்க, கையில குழந்தையோட வந்து நிப்பா பாருங்க. அவளுக்கு ஒன்றும் ஆகாது.
ஆண்டி, நிறைய ரத்தம் போயிடுச்சு ஆண்டி. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ஆண்டி, ரொம்ப பயமா இருக்கு. எவ்வளோ ரத்தம் போனாலும் ஹாஸ்பிட்டல்ல ஏத்திடுவாங்கடா, ஒன்றும் ஆகாது, அழுகாத.
குழந்தை பிறந்துருச்சுல?
ஆமா தாயே, குழந்தை நல்லபடியா பிறந்துருச்சு. அதே மாதிரி என் பொண்ணு நல்லபடியா இருக்கணும்.
கார்த்தி, என் குழந்தை எங்க? நிவ்யா நல்லா தானே இருக்கா? குழந்தைய இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்கடா. நிவ்யா ரொம்ப நேரம் தலைகீழ இருந்ததுனால குழந்தைக்கு ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிருச்சு. அதனால இன்குபேட்டர்ல வச்சிருக்காங்க. பயப்படாத, பயப்படுற அளவுக்கு குழந்தைக்கு ஒன்றும் இல்லை. சரிடா. நிவ்யா சொல்லு கார்த்தி, நிவ்யாக்கு என்னாச்சு? அவ நல்லா தானே இருக்கா? நான் இப்ப போய் அவளை பார்க்கலாமா? நான் சொல்றத தைரியமா கேளு கண்ணா. நிவ்யாக்கு தலையில பலமா அடிபட்டிருக்கு, ரத்தமும் நிறைய போயிருக்கு. அதனால அவ கான்ஷியஸ் இல்லாம இருக்கா. இப்போதைக்கு அவளுக்கு என்னன்னு எங்களால முழுசா சொல்ல முடியாது. நாளைக்கு நியூராலஜிஸ்ட் வருவாங்க, அவங்க தான் அவளை செக் பண்ணி சொல்லணும். அது வரைக்கும் என்னன்னு எங்களால சொல்ல முடியாது. இது கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜ்னு சொல்லலாம். என்னடா சொல்ற, கோமா ஸ்டேஜா?
டாக்டர் ஒரு வாட்டி நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க டாக்டர். அப்படிலாம் எதுவும் ஆயிருக்காது.
அதனால தான் நாங்கள் இப்போ எதுவும் சொல்லலை. நாளைக்கு நியூராலஜிஸ்ட் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும். கவலைப்படாதடா, நாளைக்கு நியூராலஜிஸ்ட் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு தெளிவாக கேட்டுக்கலாம். அவ சீக்கிரமா ரெக்கவர் ஆகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு அவர் சொல்லுவாரு. நான் வரேன்.
அண்ணா, உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்குண்ணா. என் பேரு
நீ வேணா பாரு, நம்மளுக்கு ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும்.
அண்ணா, கண்ணண்ணா. டாக்டர், நிவ்யாக்கு எப்படி இருக்கு? இப்போதைக்கு எங்களால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட இது கோமா ஸ்டேஜ் தான் சொல்லணும். நாளைக்கு நியூராலஜிஸ்ட் வருவாங்க, வந்து கன்ஃபார்மாக என்னன்னு சொல்லுவாங்க. சரி, நான் குழந்தைய இன்குபேட்டரில் வைக்க எடுத்துகிட்டு போகிறேன். ஒரு 2 நாளைக்கு மட்டும்தான், அதுக்கப்புறம் குழந்தைய எடுத்துக்கலாம். என்னடா அப்படியே உட்காந்துட்டு இருக்க? குழந்தைய கூட பார்க்கலடா நீ. நாளைக்கு நியூராலஜிஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் தானே கன்ஃபார்மாக சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே ஏன்டா இப்படி இடிஞ்சு போய் உட்காந்துருக்க? நிவ்யாக்கு ஒன்றும் ஆகாதுடா. ஓ, உன் குழந்தைய ஒரு எட்டு பார்த்துட்டு வா.
அம்மா, என் பொண்டாட்டிக்கு ஒன்றும் ஆகாதுமா. நாளைக்கு எந்திரிச்சிருவா பாருங்களேன். நானே என் பொண்டாட்டியும் என் பையனை கொஞ்சுவோம்மா. அது வரைக்கும் நான் என் பையனை பார்க்க மாட்டேன். அவதான் ஆசைப்பட்டா ஆம்பளை பிள்ளைன்னு. என் பொண்டாட்டி வந்துருட்டோம்மா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ப்போம். நாளைக்கு நானும் என் பொண்டாட்டியும் சேர்ந்து என் கனிக்குட்டியை கொஞ்சுவோம் பாருங்க. என் பொண்டாட்டி எந்திரிச்சு வந்துருவா. நீங்க வேணா பாருங்க, நீங்க வேணா பாருங்கம்மா.